கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இப்பொழுதும் ஒரு அற்புதமான காரியத்தை தியானிக்கப் போகிறோம். அது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் மகா பெரிய அற்புதங்களை நடப்பிக்கும். அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் நிகழும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. பாருங்கள், இதை இதை நீங்கள் செய்யக்கூடுமானால் உங்களால் கூடாத, உங்களால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இராது என்பதை நாம் வேதத்திலே தியானித்து பெற்றுக் கொள்ளலாம். இது உங்களால் கூடுமானால் நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு நன்மை செய்வார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் தேவனுடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய், விசுவாசம் உள்ளவர்களாய், ஜெபத்திலே நீங்கள் எவைகளை கேட்கிறீர்களோ, எவைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளுவோம் என்று நிச்சயமாய் விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு அது உண்டாகும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு நடக்க போகிற, நடக்க வேண்டிய காரியங்களிலே விசுவாசத்தோடு திட நம்பிக்கையாயிருங்கள், தைரியமாயிருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு சொன்ன நல்ல வார்த்தைகளை நிறைவேற்றுவார் என்று நம்புங்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். நீங்கள் விசுவாசத்தோடு இருப்பீர்களே ஆனால், விசுவாசத்தோடு கூட தைரியமாய், விசுவாசத்தோடு கூட திட நம்பிக்கையாய் இருப்பீர்களே ஆனால், நிச்சயமாய் நீங்கள் தேவனிடத்தில் சேர முடியும். தேவனிடத்தில் சேரும் பொழுது அவரை பிரியப்படுத்த முடியும். அவரே உங்களுக்கு காரியங்களை வாய்க்கச் செய்வார். உங்களால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று கர்த்தரே உங்களை குறித்து சாட்சி தருவார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நன்றாக மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். விசுவாசத்தினால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஐயா, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. எதையா விசுவாசம்? எதுலையா விசுவாசம்? யார் மேல விசுவாசம் கேட்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தையின் மீது, கர்த்தர் உங்களுக்கு சொன்ன நல்ல வார்த்தைகளின் மீது விசுவாசமாயிருங்கள். ஐயா, கர்த்தரின் மீதும் அவர் உங்களுக்கு தந்த கற்பனைகள், கட்டளைகள், நல்ல வார்த்தைகளின் மீதும் வாக்குத்தத்தங்களின் மீதும் விசுவாசமாயிருங்கள். அப்படியாய் விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு கூடாத, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டை வாசித்து பார்த்தீர்களானால், இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால் இந்த அத்தி மரத்திற்கு நான் செய்ததை நீங்களும் செய்வதும் அல்லாமல் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படி ஆகும் என்று மெய்யாகவே நிச்சயமாகவே உறுதியாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னாரே. மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவர்களை எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். ஐயா, இது கர்த்தருடைய வார்த்தை என்று நிச்சயமாய் நம்புங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, விசுவாசத்தோடு நீங்கள் தைரியமாய் திட நம்பிக்கையோடு விட்டு கொடுக்காதபடி உறுதியாய் விசுவாசத்திலே நிலைத்திருப்பீர்களே ஆனால் நிச்சயமாய் நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிப்பீர்கள். நீங்கள் நினைத்த காரியம், நீங்கள் வேண்டிக் கொள்ளுவது எதுவோ, நீங்கள் ஜெபம் ஜெபத்திலே கேட்டுக் கொள்ளுவது எதுவோ அதை நீங்கள் பெறுவீர்கள் என்று கர்த்தர் சொன்னாரே. நிச்சயமாய் அவைகளை நீங்கள் பெற்றுக் கொள்ளுவீர்கள். அவைகளை தடுக்க, அவைகளில் இருந்து உங்களை மாற்றி போட இந்த உலகத்திலே எந்த சக்திக்கும் அதிகாரம் இல்லை. ஐயா, கர்த்தர் இப்படியாய் சொல்கிறார், கடுகு அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால், மைட்டி காட். இன்னும் ஒரு இடத்திலே சுவிசேஷத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், கடுகு அளவு விசுவாசம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் இந்த மலையை பார்த்து, கடுகு எவ்வளவு சிறியதாய் இருக்கிறது, ஆனால் மலையோ எத்தனை பெரிதாயிருக்கும் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் பிரச்சனைகள் எத்தனை பெரிதாயிருக்கலாம், எத்தனை பெரிதாய் உங்களை அழித்து விடுவது போல, உங்களை உங்கள் குடும்பத்தை உங்கள் பிள்ளைகளை எல்லாம் அழித்து விடுவது போல மகா பெரிய மலை போன்று இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் அடித்து நொறுக்கி, மலைகளை நொறுக்கும் சம்மட்டிகளால் நீங்கள் தகர்த்தெறிய வேண்டிய தகர்த்தெறிய கூடிய ஒரு அற்புதமான வல்லமை கடுகளவு போல் இருக்கிற, ஐயா அத்தனை சிறிதாய் இருக்கிற அல்லது அத்தனை விலையே இல்லாத உங்கள் விசுவாசத்தினால் நிச்சயமாய் மலைகளை பெயர்க்க முடியும். மலைகள் உங்களிடம் இருந்து உங்களுக்கு எதிராக இருக்கிற மலைகள், உங்களை உங்கள் பிள்ளைகளை நாசமாக்க துடிக்கிற அல்லது எழும்ப விடாதபடி உயர விடாதபடி தடுக்கிற எல்லா கண்மலைகளையும் நொறுக்கி போடுகிறதோடு அவைகளை பெயர்ந்து போகும்படியாய் கட்டளையிட உங்களுக்கு வல்லமையும் அதிகாரத்தையும் கொடுக்கிறது என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொன்னார் பாருங்க, மரித்து போன லாசருவுக்கு முன்பாக நின்ற சகோதரிகளை பார்த்து சொன்னார் கர்த்தர், நீ விசுவாசிக்க கூடுமானால், நீ விசுவாசிக்க கூடுமானால், ஓ மைட்டி காட், தேவனுடைய மகிமையை, தேவனுடைய மகத்துவத்தை காண்பாய் என்று சொன்ன அதே வார்த்தை இன்று நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்ன நிலைமையில் இருந்தாலும் சரி, நீங்கள் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஐயா, இந்த வெற்றியெல்லாம் உங்கள் கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெற்றி, இந்த சாதிக்கிற தத்துவம், இந்த அருமையான வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்கள் கரத்திலே இருக்கிறது. நிச்சயமாய் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்களே உங்கள் வழியை வாய்க்க செய்ய முடியும் என்பதிலே சந்தேகமே இல்லை. நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். பல காலமாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியங்களிலே இன்று ஒரு அற்புத காரியத்தை என் தெய்வமே நீர் உம்முடைய பிள்ளைகளோட பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். விசுவாசத்தோடு இந்த ஜெப வேளையிலே விசுவாசத்தோடு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் லார்ட், இவர்கள் நினைக்கிறவைகளை சாதிக்கும்படியான ஒரு தேவ வல்லமையை, தெய்வீக அனுக்கிரகத்தை நீர் இவர்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த அற்புதங்களின் ஜெபத்திலே லார்ட், உங்களால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று சொன்ன உம்முடைய நல்ல வார்த்தைகள் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பலிக்கும்படியாய், இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ, இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா விதமான எல்லா விதமான உபத்திரவங்கள், பாடுகள், துயரங்கள் எல்லாவற்றிலும் இருந்து, எல்லா விதமான சோதனைகள், வேதனைகள், எல்லா வியாதி, துன்பங்கள், வருத்தங்கள், கடன்கள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் உண்டு என்று விசுவாசித்து, ஐயா நீர் இருக்கிறவராகவே இருக்கிறீர் என்பதை விசுவாசித்து உம்முடைய சமூகத்திலே விசுவாசத்தோடு வந்திருக்கிற இவர்களை நீர் வாலாக்காமல் தலையாக்கும்படியாய், இவர்கள் கீழாகாமல் மேலாகும்படியாய், ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இவர்கள் மீது இறங்கி வரும்படியாய், வேண்டிக் கொண்ட எல்லாவற்றிலும் ஒரு மாற்றமும் மகிமையும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென்.